ஓம் நம சிவாய. ஓம் varahi அன்னையை போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு பங்குனி அமாவாசை. வருகிற திங்கட்கிழமை அன்னைக்கு பங்குனி அமாவாசை வருதுங்க. அந்த நாளில் இந்த ஒரு விஷயத்தை நம்ம மறக்காமல் செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம் செய்யும் அனைத்திற்கும் கைமேல் பலன் கிடைக்கும். அமாவாசை திதிங்கிறது முன்னோர் வழிபாட்டுக்கு ஏற்ற நாள். இந்த நாளில் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா பித்ரு சாபம் நீங்கும். அது மட்டும் இல்லை, இந்த நாளில் நம்ம புனித நீராடணும் அப்படின்னாக்கா நிச்சயமாக நம்முடைய பாவங்கள் எல்லாமே நம்மை விட்டு விலகும். இந்த நாளில் அன்னதானம் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. ஒரு மூணு பேருக்காவது அவங்க வயிறார சாப்பிடும்படி நம்ம சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். அவங்க வயிறார சாப்பிட்டு நம்மளை வாழ்த்துனாங்களா நமக்கு நிச்சயமாக நல் பலன்கள் கிடைக்கும், நம் வம்சம் செழிக்கும். அது மட்டும் இல்லை, அன்னதானம் கொடுக்கறதுனால நம்முடைய தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். நம்ம செய்கிற எந்த வேலையாக இருந்தாலும் அது சிறப்பாக இருக்கும். கல்யாணம் முடிஞ்சு பல மாதம் பல வருடம் குழந்தை இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க பங்குனி அமாவாசை அன்னைக்கு அரச மரத்தின் வேருக்கு தண்ணீர் இல்லைன்னா கருப்பட்டி, பால், பார்லி இப்படி ஏதாவது ஒன்றை அந்த வேருக்கு ஊற்றும் பொழுது நிச்சயமாக அவங்களுக்கு குழந்தை பிறப்புங்கிறது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தம்பதியராக அரச மரத்தை ஏழு தடவை சுற்றி வரணுங்க. அந்த தினத்தில் சாயந்தரம் அரச மரத்துக்கு கீழே கடுகு எண்ணெய் தீபம் ஏற்றி வைக்கலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது நிச்சயமாக எத்தனை வருடம் குழந்தை இல்லாமல் தவிச்சிருந்தாலும் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். எப்பொழுதுமே மாலை நேரத்தில் அரச மரத்தை தொடக்கூடாது, சுத்தவும் கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் காலையிலே நீங்கள் அரச மரத்தை சுற்றி அரச மரத்துக்கு வேருக்கு வந்து தண்ணியோ பாலோ எது கிடைக்குதோ அதை நீங்கள் ஊற்றி நல்லா வணங்கிக்கோங்க. மாலை நேரத்தில் ஒரே ஒரு கடுகு எண்ணெய் தீபம் மட்டும் போட்டுட்டு நீங்கள் வந்துடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பலன், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வியாபாரத்தில் மந்தமாக இருக்குது, வியாபார முன்னேற்றமே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுறவங்கெல்லாம் அமாவாசை நாளில் அனுமனை வழிபடணும். அனுமனை வழிபட்டால் நிச்சயமாக வியாபாரம் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, அரிசி, பால், வஸ்திரம் இதெல்லாமே வந்து தானம் செய்கிறது புண்ணியம். இதை இந்த மாதிரி பரிகாரம் செய்யும் பொழுது நம் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த பரிகாரம் செய்யும் பொழுது நம் முன்னோர்கள் அதிருப்தியால் இருந்தாலுமே த அவங்களால் ஏற்படக்கூடிய தடைப்பட்ட காரியங்கள் எல்லாத்தையுமே கைகூட செய்யும் அருமையான பரிகாரம் தான் இது. பங்குனி அமாவாசை அப்படின்னாலே முன்னோர்களை நம்ம மகிழ்விக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. பித்ருதோஷம் இருக்கிறவங்க இந்த அமாவாசை தினத்தில் பித்ருக்களை வணங்கி அவங்க மனசை குளிர செய்யணும். அன்னைக்கு கருப்பு எல்லாம் தானமாக கொடுத்தா சனி பகவானோட ஆசையை அருளை நம்ம பரிபூரணமாக பெறலாம். பித்ருதோஷம் பித்ருதோஷம் கூட நீங்கும். இந்த பரிகாரங்களை செய்யறதுனால குடும்பத்தில் நேர்மறை ஆற்றல் அதிகரித்து நம்முடைய பொருளாதார நிலை உயரும். அந்த அளவுக்கு இந்த அமாவாசையில் பித்திருக்களை நம்ம வணங்குறதுங்கிறது நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல நல்ல மாற்றங்களை நமக்கு உண்டாக்கும். மறக்காமல் இது வரைக்கும் அமாவாசையில் வந்து திதி கொடுக்கலை அப்படின்னாலுமே நீங்கள் வந்து பங்குனி அமாவாசை நாளில், அதுவும் வருகிற நாளில் நீங்கள் திங்கட்கிழமை அன்னைக்கு சோமவார அமாவாசை தினத்தில் நம்ம செய்யும் பொழுது பல மடங்கு நமக்கு புண்ணியத்தை கொடுக்கும். ஏன்னா திங்கட்கிழமையில் வரக்கூடிய அமாவாசைங்கிறது மிக மிக சிறப்பான ஒன்று. அன்னைய அன்றைய நாள் நம்ம பித்ரு பித்ருக்களையும் நம்ம வணங்கிட்டு சிவபெருமான் வழிபாடு செய்கிறதும் மிகவும் சிறப்பான ஒன்று. நம் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்கள் நம்ம பட்டிருந்தாலும், நிறைய தடைகள் நமக்கு வந்தாலும் ஒரு நிமிடத்திலேயே நம்ம செய்யக்கூடிய அந்த பித்திரு கடன்கிறத அவங்க வந்து கண்டிப்பாக நம்ம அவங்களுக்கு செய்யக்கூடிய அந்த திதி வந்து அனைத்தையுமே நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து தடைகளையுமே உடைத்து போடும். அதனால் வருகிற திங்கட்கிழமை அன்னைக்கு காலையில் நீங்கள் பித்திருக்களுக்கு அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய திதிகளை கரெக்டாக கொடுங்க. ஒரு மூணு பேருக்காவது அன்னதானம் வழங்குங்க. நிச்சயமாக இந்த விஷயங்கள் எல்லாம் செய்யும் பொழுது நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கும், நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். பொருளாதாரத்திலையும் சரி, நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் மனசளவில் நம்ம கஷ்டப்பட்டால் கூட அனைத்தையுமே நீக்கிடுவாங்க. பண வரவும் அதிகரிக்கும். வருகிற திங்கட்கிழமை அன்று முன்னோர்களை வழிபடுவது மிக மிக சிறப்பு. பங்குனி அமாவாசை அன்று திதி கொடுக்கறத மறக்காதீங்க. இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். varahi அன்னையின் அருளோடு எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.